om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ எதுக்காக உன் மேல கோபத்தோட நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே இதை கேட்க வந்தேன். நான் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை நீ மறுபடியும் மறுபடியும் செய்யறதால தான் இப்போது உன் மீது கோபத்தோட உன்னை தேடி வந்தேன். தவறி போன விஷயங்களையும் உனக்கு கிடைக்காம போன விஷயங்களையும் நடக்காம போன விஷயங்களையும் யோசிச்சு யோசிச்சு ஏன் இப்படி நேரத்தை வீணடிக்கிற? ஏன் உன் உடம்பையும் மனசையும் கெடுத்துக்கிற? எல்லார பத்தியும் எப்போதுமே யோசிக்கிற, ஆனா உன்னை பத்தி நீ பெருசா யோசிக்கிறதோ அல்லது உனக்காக எதுவும் செஞ்சுக்கிறதோ கிடையாது. ஆனா அடுத்தவங்கள போல நல்லா வாழணுன்ற நிலைமைக்கு மட்டும் நீ யோசிக்கிற. அடுத்தவரை போல வாழணும்னு நினைக்காம உன்னையே நீ உயர்ந்த ஆளாக நினைச்சு உனக்கான வாழ்க்கையை உயர்வாக வாழணும்னு நினைன்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். ஆனா நான் சொன்ன இந்த 3 விஷயங்களையும் நினைச்சு நினைச்சு உன் நேரங்காலத்தையும் வாழ்க்கையும் நீ வீணடிக்கிறத பார்த்துதான் பொறுக்க முடியாம கடும் கோபத்தோட இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன். இனிமே தவறி போனதை பத்தி நீ யோசிக்கவே கூடாது. தப்பா நடந்ததை நினைச்சு நீ வருத்தப்படவே கூடாது. எல்லாரையும் பத்தி யோசிக்கிறத நிறுத்திட்டு உன்னையும் உன் வாழ்க்கையும் பத்தி யோசி. யாரோடையும் உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காம உன்னை நீயே உயர்வான நல்ல நிலைமைக்கு வருவதற்கு செய்ய வேண்டிய வேலைகளை பத்தி யோசி. நீ செய்யற சில முயற்சிகள் உனக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. சில நேரங்கள்ல நீ தோல்வி அடைஞ்சிருக்க. ஆனா ரெண்டுமே ஒரு பாடமாகத்தான் உனக்கு கை கொடுக்கும். எப்போதுமே வெற்றியோ தோல்வியோ முயற்சி செய்வதற்கு மட்டும் நீ தயங்க கூடாது என் செல்வமே. நீ ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிற விதம் அன்பா இருந்ததுன்னா அவங்களும் திரும்ப அந்த அன்பை உனக்கு பதிலாக கொடுப்பார்கள். அதுவே நீ ஒருத்தர்கிட்ட கோபப்பட்டு பேசினாலோ அல்லது எரிச்சலா பேசினாலோ ஆத்திரமா பேசினாலோ அவர்களையும் மறுபடியும் உன்னிடம் அப்படித்தானே செய்வாங்க. நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும்ன்றத நீ மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பி. வாழ்க்கையில நீ ரொம்ப மகிழ்ச்சியோடு வாழ்வதும் கஷ்டம்தான். அதற்காக துக்கத்தோடு வாழ்ந்துடுவாயோன்னு பயப்படுறதும் வீணானது. நீ மகிழ்ச்சியா வாழணும்னு நினைச்சுக்கோ. எப்பவுமே மகிழ்ச்சி இருக்காது. ஆனா மகிழ்ச்சியாக வாழ முடியும் நம்பிக்கையோட நீ வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையை மிக சுலபமாக சந்தோஷத்தை நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனசு உடைஞ்சு போயிருந்தாலும் நம்பிக்கை இருக்கும் வரை நீ தோத்து போக மாட்ட. சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக நடந்துருச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. அதற்காக ஏன் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா உன் மனசும் நம்பிக்கையும் கூட சோர்ந்து போயிடும். முதல்ல கவலைப்படுறதை தள்ளி வச்சுட்டு என்ன செய்யணும், எப்படிலாம் நடந்துக்கணும்னு யோசிச்சு அதற்கேற்றாற் போல உன் வாழ்க்கையை வாழப்பார் என் செல்வமே.
வாழ்க்கைங்கிறது நீ நினைக்கிற அளவுக்கு சுலபமும் கிடையாது, நீ பயப்படுற அளவுக்கு கஷ்டமும் கிடையாது. ஆனா நீ மனசு வச்சினா உன் வாழ்க்கையை அழகு நிறைந்த சிற்பமாகவும் ஓவியமாகவும் நிச்சயமாக மாற்ற முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையும் திறமையும் உனக்குள்ள இருக்கு. தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய உனக்கு நல்லதுதான் முதல்ல தோன்றும். ஆனா தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்கள் தான் நடக்காத விஷயத்தையே பெருசா யோசிப்பாங்க. உனக்கு நல்ல எண்ணமும் நல்ல குணமும் நல்ல திறமையும் தன்னம்பிக்கையும் நிறைய இருக்கும்போது நீ நினைச்சது எப்படி நடக்காமல் போகும்? சகுனிகள் நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்துல நீ உண்மையாக இருந்தா மட்டும் போதாது, கொஞ்சம் தந்திரமாகவும் இருக்க கத்துக்கணும். தந்திரமா நீ இல்லைன்ட்டி யாராவது ஏதாவது சதி வேலை செஞ்சு உன்னை குழி தோண்டி புதைச்சிருவாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எப்போ யாரை கீழே தள்ளி நம்ம மேலே ஏறி நின்று ஜெயிக்க முடியும்னே இந்த உலகத்தில் நிறைய சகுனிகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீதான் கொஞ்சம் தந்திரமாகவும் கவனமாகவும் வாழ்க்கையை வாழ வேண்டும் என் செல்வமே. இந்த உலகத்துல எல்லாருமே அடுத்தவனை குறை சொல்லணும்னா உடனே ஓடி வந்து சொல்லுவாங்க. ஆனா தாங்கிட்ட ஏதாவது குறை இருக்குன்னா எந்த அளவுக்கு அதை மறைக்க முடியுமோ அப்படிலாம் மறைச்சு மறைச்சு பேசுவாங்க. எப்போதுமே இந்த உலகில் அடுத்த நபர்களை குறை கூறும் மனிதர்களை நீ நம்பாத. அவங்க சொல்றதையும் நீ கேட்கவும் வேணாம், ஏத்துக்கவும் வேணாம். எது எப்படி நடந்தாலும் காலம் மாறும், நிச்சயமாக என் வாழ்க்கை மாறும்னு நம்பிக்கையோட நீ வாழ தயாராகு. காலம் மாறினாலும் நாமும் மாற வேணும்னு யோசிக்காமலேயே மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. காலம் மாறுறது போல நீயும் காலத்தோடு சேர்ந்து மாறினால்தானே வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு போக முடியும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு உனக்கு தெரியும். எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கிற இந்த உலகத்துல நீ என்னவோ நான் செஞ்ச வேலையை தான் செய்வேன், இதை இப்படியே தான் நான் யோசிப்பேன், இப்படியே தான் நான் இருப்பேன், இப்படியே தான் இதை செய்வேன், இப்படிதான் உடை உடுத்துவேன், இப்படிதான் பழகுவேன், இப்படிதான் பேசுவேன்னு செஞ்சதையே செஞ்சுக்கிட்டு இருக்காம காலத்தோடு சேர்ந்து நீயும் மாற பழகு. காலம் மாறுறதுக்கு ஏத்தாற்போல உன்னுடைய புத்திசாலித்தனத்தையும் உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய வேலையையும் உன்னுடைய முயற்சியையும் கூட நீ மாத்திக்கிட்டே இருந்தா மட்டும்தானே உன்னால முத இடத்துல தக்க வச்சுக்க முடியும். நல்லவர்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்றது நீதிதான். ஆனா அந்த நீதியை கெட்டவர்கள் தவறாக பயன்படுத்துவதால் நீதியே கொஞ்சம் தடுமாறதான் செய்து. நல்லவங்களுக்கு நல்லது நடந்துடக்கூடாதுன்னு நல்லவர்களை சுலபமாக ஏமாத்தி அழிக்க நினைக்கிற கெட்டவர்கள் இருக்கும் இந்த உலகத்தில் நல்லவனாகிய நீ கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என் செல்வமே.
அறிவாளி புத்திசாலிட்ட கூட நீ பேசி ஜெயிச்சிட முடியும். ஆனா ஒரு சிலர் நான் தான் அறிவாளி, நான் சொல்றது மட்டும்தான் சரின்னு பேசக்கூடிய நபர்களிடம் நீ எவ்வளவு பேசினாலும் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அவன் மனசளவுல ஒண்ணு நினைச்சிட்டான், தான் சொல்றதுதான் சரி, நீ மறுத்து பேசினா நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன், அதை ஏத்துக்க மாட்டேன்னு. அப்படி தான் சொல்வதை சரி என விதண்டாவாதமாக பேசும் மனிதர்களிடத்துல நீ பேசுறதை விட பேசாம கடந்து போறதுதான் சரியாக இருக்கும். உனக்கு முக்கியத்துவம் தராத இடத்துல உன்னை யார் எப்படி மதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பழகு. அதை விட்டுட்டு உனக்கு மதிப்பே கொடுக்காத இடத்துல போய் மொத ஆளா நின்று அவங்களுக்கு வேண்டிய எல்லா விஷயத்தையும் காரியத்தையும் வேலையையும் செஞ்சு கொடுத்துட்டு உன்னை நீயே மதிப்பு குறைவாக நடத்தி கொள்ளாதே என் செல்வமே. உனக்கான வாய்ப்புகள் ஒரு முறை தழுவி போனாலும் மறுமுறை விடாம முயற்சி செஞ்சினா நிச்சயமாக நீ விரும்பியபடி வெற்றியை உனக்குள் தக்க வைக்க முடியும். முயற்சிங்கிறது கூட ஒரு வகையில வெற்றி தான். நீ முழுசா முயற்சி செய். நீ செய்த முயற்சிகளுக்கான பலனை நான் எப்படி கொடுக்காம போவேன்? நீ கீழே விழுந்துட்டாலும் கூட கவலைப்படாத, தோத்து போயிட்டாலும் கூட கவலைப்படாத. ஆனா யார் முன்னாடி விழுந்தியோ, யார் கண் முன்னால தோத்து போனியோ, மறுபடியும் அவங்க முன்னால எழுந்து நிக்கணுன்ற அந்த உறுதியும் வைராகியமும் எப்போதுமே உனக்குள்ள இருக்கும்படி பார்த்துக்கொள் என் செல்வமே. எந்த ஏமாற்றமும் உன்னை ஏமாற்றுவது கிடையாது. ஆனா நீயாகவே தான் சில விஷயங்களை பெருசா நினைச்சு நாம தப்பு செஞ்சுட்டோம், எல்லாம் தப்பா நடந்துருச்சுன்னு தப்பு தப்பா யோசிச்சு உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்கிறாய். உனக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்து அது நடக்காமல் போகும்போது நீயே ஏமாந்துட்டோன்னு நினைக்கிற. ஒரு விஷயம் நடக்காம போச்சுன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும். ஒண்ணு நல்லதா இருந்தா அதை உடனே உனக்கு நடத்தி கொடுத்துடுவேன். ஒரு விஷயம் சரியில்லை, நீ ஆசைப்படுறதும் நீ நினைக்கிறதும் தப்புங்கிற போது அதை உனக்கு நடத்தி கொடுக்காமல் கிடைக்க செய்யாமல் செய்வது நானாக கூட இருக்கலாம்ங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒரு விஷயம் நடந்தாலும் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும். நடக்காமல் நான் செய்தாலும் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும். எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டு குழம்பி தவிக்காம எல்லா காரணத்தோடு தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. சந்தேகம் வரும்போது உன் வாழ்வில் எந்த விஷயத்தையும் சரியா செய்ய முடியாது. ஆனா நம்பிக்கை வந்தா நீ எல்லாத்தையும் சரியா செய்யறதுக்கான நல்ல நல்ல வழிகளும் யோசனைகளும் உனக்குள்ள தோன்றும். நல்ல யோசனைகள் தானே நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கு வழிகாட்டும். உன் வாழ்க்கையில எப்போதுமே நல்ல குணம் உள்ளவர்களையும் நல்ல உள்ளம் கொண்டவர்களையும் சேமிச்சு வச்சுக்கோ. ஏன்னா பணம் எப்போதுமே உன் கூட இருக்காது, உனக்கு கை கொடுக்காது. ஆனா பணத்தை தாண்டி ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது அவர்கள்தான் உன்னை தாங்கி பிடிப்பாங்க. நல்ல மனசு உள்ளவங்களும் நல்ல உள்ளம் கொண்டவர்களும் இந்த கலியுக காலத்துல குறைஞ்சு போயிட்டாங்க. அப்படி யாராவது உன் கண்ணுக்கு தெரிகிற 1-2 பேர்களையும் உன் கூடவே வச்சுக்கோ என் செல்வமே.
வறுமைங்கிறது எவ்வளவு பெரிய வல்லமை வாய்ந்தது என்பது உன்னுடைய கைக்கும் காலுக்கும் தெரியும். ஏன்னா நீ ரொம்ப சாதாரணமாக இந்த நல்ல நிலைமைக்கு வரல. எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சி வறுமையை போக்குறதுக்காக நீ அரும்பாடுபடுறது எனக்கு தெரியும். அந்த வறுமையை வளைத்து உடைத்து நொறுக்கதானே நீ படாத பாடுபடுகிறாய். அப்படி முயற்சி செஞ்சு கஷ்டப்படுற உன்னுடைய வளர்ச்சியை யார் தடுத்து நிறுத்தினாலும் தடுக்க முடியாது. அப்படியே தடுத்து நிறுத்தலாம்னாலும் இந்த உலகம் தாண்டி பாராட்டக்கூடிய அளவுக்கு நீ நிச்சயமாக உயர்ந்து நிற்பாய். ஏன்னா நீ அந்த அளவுக்கு கடுமையா உழைக்கிற, முயற்சி செய்யற, நல்லெண்ணத்தோட நல்ல செயல்களை செய்யறதோட மட்டும் இல்லாம இந்த முருகப்பெருமான் என்னையும் முழுசா நம்புற. அப்படி இருக்கும்போது எப்படி நீ தோற்று போக நான் அனுமதிப்பேன்? சில நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு முன்பாக இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையை கடந்து வந்துதான் ஆகணும். இப்படி கஷ்டங்களை கடந்து வர்றதுக்கு உன் மனசையும் நீ திடமா தைரியமா வச்சுக்கணும். உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழணும்னு நினைச்சினா மனதை குறுகலாக வைத்து கொள்ளாமல் விசாலமாக வைத்து கொண்டால் உன் வாழ்க்கை மதிப்போடும் நல்ல மரியாதையோடும் இருக்கும். வெற்றி மட்டும்தான் உன்னை சுத்தி இருக்கிற மக்களுக்கு தெரியும். ஆனா மக்களுக்கு தெரியாத பல ரகசியங்கள் இங்க இருக்கு. கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தியாகமும் நிராகரிப்பும் உன்னை நோக்கி வந்த விமர்சனங்களும் தோல்விகளும் சந்தேகங்களும் எல்லாவற்றையும் தாண்டி நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உனக்கு துணையா நான் இருப்பேன்.